ஓ சரி, நான் K H M T தயாராகிவிட்டேன். ஓ, இப்போ அப்படியே
சமூதி மூலம் தொடங்குவோம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். அதை நான் செய்ய முடியும். உனக்கு கிடைத்து விட்டது.
பிரச்சனை இல்ல.
ஏய்
சரி, நான் கீரைகளுடன் தொடங்க போகிறேன். இது கீரை. ஓ,
அம்மா, தயவு செய்து.
அடுத்துதான் பிளெண்டர். ஆம், நீங்க எனக்கு உதவ போறீங்க. சரி, அதை அள்ளிட்டு போடுகிறேன். ஓ, அதை எப்படி செய்ய? இது சுலபம்.
ஆஹா, நன்றி ஜில். தயவு செய்து முடியும் தானே?
ஓ, அதுவே அனைத்தும் இல்ல.
ஓஃப்.
சரி, கலக்கி கலக்கி கலக்கி.
ஓ இல்ல.
சரி, முதல் பகுதி முடிந்துவிட்டது. உண்மையில் இதுவும் முழுமையல்ல. இந்த ஸ்மூத்தியை ருசிகரமாக்குவதற்கு இன்னும் ஏதேனும் தேவைப்படும்.
நன்று.
உதாரணத்திற்கு யோகர்ட் போன்றது.
ஹா ஹா ஹா, இதை ஏற்றுக்கொள்.
ஓ ஆம், உணவு. ஜில், அது உங்களுக்காக.
அது
ஓ, அதை எப்படி திறப்பது? ஓ இல்ல, எல்லாம் சிதறியது. அந்த உணர்ச்சி குறைவு. சரி, தயிர் டம்ளர் உள்ளே சென்றுவிடும். அடுத்தது தர்பூசணி. எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு ஒரே துண்டு மட்டும் தேவைப்படும். ஜில், இது உனக்காக.
என்ன?
ஒரு துண்டு தர்பூசணி துண்டங்களாக கட்டாயம் வெட்டப்பட வேண்டும். ஓ ஜில், நீ ஓ நீ தர்பூசணியை மிகவும் ரசித்து விட்டாய். ஆஹா, சரி, விக்கியும் இதை ரசிப்பார் என நம்புகிறேன். முடிந்தது. இப்போது நம்மிடம் தரப்சுவாற்ற மொழி ஜூஸ் வந்து சில சிராஸ். இதுவரை இதுவே.
ஆமாம்.
நான் அந்த பழ எல்லாவற்றையும் சாப்பிட மாட்டேன்.
ஓ மச்சான்.
அடடா, அது கூட. ஓ, நான் நான் மன்னிக்கவும், நான் உன்னை குறி வைக்கவில்லை. அதை தவிர்க்கவே ஆனது. ஓ ஆம், நாம் சில சோடாவை பயன்படுத்த போகிறோம். அனைவரும் அவற்றை நிச்சயமாக விரும்புகிறார்கள்.
வூஹூ, ஆம்.
இந்த சோடாவை ஒரு சிறப்பு குவளையில் ஊற்ற வேண்டும். சரி, நிறத்திற்கு ஏற்ப வெவ்வேறு குவளைகளில் ஊற்ற வேண்டும். பின்னர் அதை சலர்பிகளாக மாற்றப் போகிறோம். பல அடுக்குகளில் கொஞ்சம் அலங்காரம், ஒரு குடை மற்றும் ஒரு பைனிருக்கு தளம். அற்புதம்.
என்ன?
சரி, இப்போது தொழில்முறை தனது வேலையை செய்ய போகிறார். நமக்கு சில ஸ்ட்ராபெரிக்கள் தேவைப்படும். அவற்றை அனைத்தையும் கலக்க வேண்டும். அங்கும் என்னிடம் கிரீம் இருக்கிறது. இப்போது அது எங்கள் நுண்ணூத்திரத்தின் அடிப்படையாக இருக்கும். அதை ஒரு முறை நோக்கி பாருங்கள். இது சுவையாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது. ஓ, நான் இந்த சுவைக்கு ஆரம்பிக்கப் போகிறேன்.
சூப்பர்.
ஜெல்லிகள் ருசிக்கே ருசி. ஸ்மூத்தியே நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கிறது. அடுத்தது என்ன இருக்கிறது? பாட்டி ஸ்மூத்தியா? ஆமா, தர்பூசணி எனக்கு பிடிக்கும். சரி, ஸ்மூத்தியே சாப்பிடுவோம். உஃப், இது ரொம்ப கேடும். துர்பலமில்லவே இல்ல.
ஓ
வாவ், அது என்ன? இது அற்புதமாக தெரிகிறது. இது கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆமாம், நான் ஒரு தொழில்நுட்ப நிபுணர். இரண்டாம் சுற்றிற்கு எனக்கு வெஃபில்கள் வேண்டும். எனக்கு இடைவேளைக்கு சாப்பாட்டு பசிக்கிறது. பாட்டி, கவனத்தை திசை திருப்பாதே.
ஹூ ஒரு வாஃபில். அதை நான் செய்ய முடியும். மாவு ஒரு ஆழமான பாத்திரத்தில் ஊற்றி முட்டை மற்றும் பாலை சேர்த்து கலக்க வேண்டும். நிச்சயமாக சீனியை மறக்க முடியாது. இந்த கலவையெல்லாம் மாவாக மாற வேண்டும். நன்று. அடுத்ததாக நான் அதை வாஃபிள் இரும்பில் ஊற்றுகிறேன். எனக்கு தெரியும், சமையல் வேலை.
அது மிகவும் சிக்கலானதாக இருக்கிறது. அதை கிளறுவதே கடினம். ஓ ஆம், எனக்கு ஒரு செயல்படியான அரைப்பான் தேவை. இதை கலக்கிக் கொள்வோம். கொஞ்சம் நுடலாவை போட்டுக்கொண்டு. சரி, கலவையானது தயார். ஷிண்டி வாஃபிள் ஐரனுக்கு அதை ஊத்தி போடுவோம். என்போது கொஞ்சம் பெரியது.
ஏ,
ஏய், என்ன? ஓ, வாஃபிள்ஸின் அளவு பற்றியது யாருக்கு தேவையானது? சுவைதான் முக்கியம். என் வாஃபிள்ஸ்கள் தயாராக இருக்கின்றன. மேலே சில மேபிள் சீரப் தேவை. அற்புதம். செயலாளர், நான் சிறிது கடினமான ஒன்றை செய்ய போகிறேன்.
அதுதான் சரி.
எனக்கு சில செலரி முட்டைகள் தேவை. அதை அனைத்தையும் கலவையாக்கியில் இட்டுவிடுங்கள். அடுத்ததாக எனக்கு மாவு தேவை. இதை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஓ, அதிகமாக வேண்டாம். மற்றும் அனைத்தையும் கலந்து விடுவோம். இப்போதுதான் நான் என் வஃபில்களை சமைக்க தொடங்க முடியும். முழு கலவையையும் உள்ளே ஊற்றி காத்திருக்கலாம்.
மூணு ரெண்டு ஒன்னு கேக் சாப்பிட.
ஆம், விரைவில் இல்லை. டடா, தயாராகிவிட்டது.
யோ!
அடுக்கு சில ருசிகரமான ஸ்ட்ராபெரிகளை.
அருமை.
ம், அற்புதம். இது உண்மையான கலைச்செயல். ஏ ஆமாம், என் வெஃபில்களும் தயார் என்று நினைக்கிறேன். ஓ ஓ நான் தெருவோர உணவு ஸ்டில் வெஃபில் தயாரிக்க விரும்புகிறேன். ஓ, ஒரு நிமிடம் பாட்டி, இதை பிடி. சென்று விடு. ஒரு ஐஸ்கிரீம் வார்ப்பு.
என்ன?
உண்மையில் அதில் சிலவற்றை கொஞ்சம் மிட்டாய் சோறு. ஆம், எவ்வளவு அதிகமாயிருந்தால் அத்தனை நன்றாக இருக்கும். மேலே சிறு சிறு பயன்பொருள்கள், அதுவும் போதாது. இரண்டு லாலிபாப்களும் அருமையாக இருக்கும். நான் இதை ஸ்ட்ராபெரி சிரப்புடன் முடிப்பேன். நல்லா, இதை நீ பார்ப்பது சரியான நேரம். என்ன ஆச்சரியம், எல்லாம் மிகவும் அழகாக உள்ளது. இந்த உதட்டுகளை பார்க்கவும். இவை வேடிக்கையாக உள்ளன, நன்றாகவும் அழகாகவும் இருக்கின்றன. ஆனால் முக்கியமான பகுதி வஃபில் தான். அது மிகச் சிறப்பாகவும் பொதுவற்றதாகவும் இருக்கிறது. இப்போது பாட்டியின் வஃபில்கள் ருசிப்போம்.
கூல்.
மேலும் மிகவும் ருசியாக உள்ளது. சமையல் கலைஞர் ஏமி, பாருங்கள். ஓ, சிறிய மீன் போல. அதை சுவைத்து பார்த்துடுவோம்.
ஏ ஏ
ம், இது உண்மையாகவே சுவையானது. மற்றவைகளை பற்றி என்ன?
எக்கே.
ஐயோ ஐயோ, அது என்ன? இல்ல, ஜில் வெற்றியாளர்.
ஓ,
ஆமாம், நன்றி.
என்னிடம் இருக்கு.
இப்ப எனக்கு பார்க்கர் வேண்டும். என்ன ஆச்சரியப்படுத்துவையா?
எளிது. மிகவும் சரி.
பர்கர் நான் இதற்கு முன்பு செய்வதில்லை. சரி, எல்லாம் முதன்முறையாக செய்ய வேண்டும். முயல்கிறோம். முதலில் பீது வெறிக்க வேண்டும். இது எந்த பர்கருக்குமே முக்கியமான பகுதி. அடுத்தது வடை மற்றும் சில ஓ மேலே இட வேண்டியவைகள் என நினைக்கிறேன். ஓ, உதை தொட வேண்டாம்.
நான் என்னால் ஒரு கட்லெட் செய்யலாம் என நினைக்கிறேன்.
கூல்.
முதலிலே நாங்கள் இறைச்சியை அரைப்போம் மற்றும் அதை வறுப்போம்.
ஆமே.
பேட்டி தயாராகிவிட்டது. இப்போது என் சேகரிப்பின் கல் வெளியில் எடுக்கும் நேரம்.
ஓ, அவள் அவள்.
ஒரு பொன் பூனி. அதை பாருங்கள். அதை பார்க்கவும் கடினமாக இருக்கிறது. ஓ பாட்டி, எனக்கு அது வேண்டாம். அதெல்லாம் மிகவும் மலிவு. நான் களங்கப்பட்ட சேஸை பயன்படுத்தப் போகிறேன்.
யாஹூ!
ஆமாம், அதுதான் உண்மையான ஐஸ்வர்யம். சரியாக.
இப்போது என்ன பற்றியது? நான் சில எண்ணெய் ஊற்றி ஆரம்பிக்க வேண்டும். உஃப், ஒரு நிமிடம். என்ன, எவ்வளவு அதிகமாக இருந்தால் அவ்வளவு நல்லது.
ஓ, நீங்க அதிக எண்ணெய் ஊற்றி இருக்கிறீர்கள். அது இழுக்கிறது.
பெரிய விஷயமே இல்லை. காஸ்மாஸ்க்கு பதிலாக மஞ்சள் ஜம்ப்சூட் அணிந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
ஓ
அட ஆமாம், அதுவும் அற்புதம்தான்.
ஏய், இங்கே நீ ஒருவராக இல்லையே.
உங்களுக்கு என்ன செய்வது என்ன? இனிப்பு பர்கர் செய்ய வேண்டியதுதான். இதற்கு பல வகையான சிறந்த பொருள்களை தேவைப்படும். முதலில் சில திரவத்தன்மை கொண்ட மார்ஷ்மெல்லோ, அதற்கு பின் சாயம் சேர்க்கவும். இது நல்ல மதிப்பிலும் இருக்கும். பூஜில், நான் இந்த கலவையில் ஒரு பண்ணுக்குள் மூழ்குவேன்.
அது அற்புதமாக தோன்றுகிறது. வாருங்கள்.
சிற்றுண்டிகளும் அதிகமாக உள்ளால் நன்றாக இருக்கும். விக்கி, தேர்ந்தெடுக்க தயாரா?
வாங்க.
ஓ, வரலாம். நான் எப்போதும் தயாராகவே இருக்கிறேன். செஃபின் விலையுயர்ந்த பர்கரை முதலில் துவங்குவோம். இது எப்படி இருக்கும் என ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு தங்க பூஜ்ய பந்தம் வேண்டாம். தக்காளிகள் நல்லதுதான்.
நேட்ரோ.
ஏன் இந்த பியோரக்கர் ஒரு மோசமான வாசனை கொண்டிருக்கிறதே?
என்ன?
அது சீஸ் தானா? ஊ, வெறுப்பு.
ஓ இல்லை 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 இல்லை.
ஓ மம்மா மியா, இனிப்பான பர்கர் அருமை. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு இனிப்புத்தான் சற்று அலுப்பை தருகிறது. நான் கொஞ்சம் பயனுள்ள ஒன்றை உண்ண விரும்புகிறேன். அது பாட்டியின் பர்கர். இப்போது அப்படிதான் வேறு கதை. அதுதான் ஜெயிச்சதுதான்.
ஓ, நான் தானா? ஓ, ரொம்ப நன்றி.
என்ன
மர்மமான பொதானோட சவாலுக்கு வரவேற்கிறோம்.
எந்த வகையான சவால்? ஏன் நாங்கள் கூண்டில் உள்ளோம் மற்றும் ஏன் இங்கு கேமரா இருக்கின்றன?
யாராவது நம்ம பாத்துக்கிட்டே இருக்கிறாங்களா? எங்களை வெளியே அனுப்பவும்.
நாம் ஏன் கத்துறோம்? மிஷல்னா எல்லா கலக்கலும் இருக்கு. ஜூலியன், பெட்டனை அழுத்து. இந்த மாய் கொன்றாஸ்லே ஸ்டார்பக்ஸில் இருந்து ஒரு சுவையான பானியம் கிணற்றில் விழுந்தது. மா பகுதியில் கொட்டி வைத்து எவ்வளவு சுவையாக இருக்கிறது பாருங்கள். ஜில்லியன், இது எல்லாமே ஒழிக்கிறேன். இதனை அனுபவியுங்கள். மற்றும் மூச்சை மறக்காமல் இந்நிறைவு அலங்காரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அலங்காரத்திற்காக மெல்லிய கொட்டி வைத்து கபெல்.
அவருக்கு மூலம் for the wigger.
அது மிகவும் சுவையாகவும் இருக்கு.
ஏய், இது உண்மையில் என்னுடையது. ஆச்சரியம்.
ருசி. நான் இதில் உள்ள பொத்தானை அழுத்தினால் என்ன ஆகும் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
இங்க என்ன இருக்குதுன்னு பாப்போமா? ஓ, பூனை உணவு.
சாஃப்ட் ட்ரிங்க் வென்பதுக்காக நான் ஆமாம், மனம் நிச்சயமாக சிறந்தது. ஆனால் இது சுவையாகவும் இருக்கலாம். ஓஹோ, இது துனாமீனின் சுவையுடன் மழை பெய்யலாம். ஒம், நான்சி சந்தோஷமாக இல்லாமல் இருக்கிறார். நன்னி.
அற்ற ஒரு முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். சரி, இப்போது ஜில்லியனின் வரிசை. திரும்பி பார்க்கவும், அங்கே உங்களை என்ன காத்திருக்கிறது என்று வியக்கவும்.
என்னன் செல்ஸ்.
ஹம், நானே இதை அழுத்துவேன்.
பார்ப்போம். ஓயா.
இதுவே எல்லோருக்கும் பிடித்த கோகா கோலா. எவ்வளவு அதிகமா உள்ளது! முழு பயிரம். உஃபோ, ஜில்லியன், கவனமாக இரு. குளிர்ந்த கல் மழை போல குளிர்பானம் உங்களுக்கு மேல் விழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு உங்களுக்கு தலையில் அடிவடி வராததை கேட்கிறேன்.
என்ன என்ன விஷயம்?
நீங்களும் காமெடி கலைஞன். இந்த இப்படி குளிர்ந்த சுவைக்கலாம்.
என்னிடத்தில் பூனை உணவு இருக்கிறது.
நான் பொதானை அழுத்துகிறேன். ஆம், நான் சி. நீ என்ன வாங்க போகிறாய்? வாவ், அதுதான் ஒரு ஐஸ் பிளாஸ்டர். நீ அதை பொருட்களை உறைய செய்ய பயன்படுத்தலாம். மயனஸ் ஃபார்கல் ஆஸ்திரேலியன் பியார்கள் தாக்குவதற்காக தயாராக உள்ளது. கிரைண்டர்கள்.
ஓ வாவ், ஜம்மு பருகும் குளிர்ந்த கோலா இன்னும் சுவையாக இருக்கிறது. உண்மையான ஐஸ்கிரீம். ஜூலியன், என்னை முயற்சி செய்ய விடு. அதை வீசுவது நான் தான் இல்ல. எனவே காத்திரு. என் சூப்பர் கதிர் உங்களை பனி சிலையாக்கும். இனி உங்களை வெளிநகர குளிர் பூங்காக்களில் அலங்கரிக்கலாம்.
இதுக்கிடையில் ஜில்லியன் உரைகணமாகவே இருக்கிறார். அடுத்து அவருக்கு பொறுத்திருந்து காத்தது என்ன என்று பார். ஓ ஆமாம், நெஸ்குயிக் கோகோ. இது மிகுந்த நறுமணத்தோடு சூடாகவும், எனவே எங்கள் ஸ்னோகுவீன் ஜில்லியனை உருக்குவதற்கு சரியாக இருக்கும்.
அது வேலை செய்தது.
பார். Nice chocolate show.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
எங்கள் குழந்தைக்கு
ஓ, சரி. ஓஹோ.
Sansi, West Launcher Spannersly Siko, Vironayum Jamatsi. Jillian, படை நிறுக்கணும். மங்குலை சாகதம் ரொம்ப சுவாரஸ்யமா உள்ளது. ஒவ்வொரு முறையும் புதிய அதிர்ச்சி. இப்போ என்ன காரியம் சந்திக்க போறோம்? வாவ், இவ உயர் தொழில்நுட்ப கதறிகள். ச இது சிறப்பு சேவைகளின் இரகசிய வளர்ச்சி. உண்மையான உளவாளர்களுக்கு மட்டுமே இவற்றைப் போல இருப்பது உண்டு. இவற்றை ஒரு பொழுது கடனாக வாங்கிக் கொள்வோம். சவாலுக்காக நாம் என்ன செய்வோம்?
ஜில்லியன், இது பிடி. தயவு செய்து கவனமாக இரு. இது ஒரு விலையுயர்ந்த பொருள்.
வாவ், இது நான் ஒரு கணினி விளையாட்டில் இருக்கிறேன் போல இருக்கிறது. ஓர் நிமிடம், இவை குறிக்குறிகள் தானே? நான் இந்த முகம் போன்ற பொத்தானை அழுத்தப் போகிறேன். ஒரு சுவையானது கிடைப்பது போல இருக்கிறது. இதற்காக தேவைப்படும் நேரம் மிஞ்சிவிட்டது.
ஜில்லியன், ஃப்ரீ கட்சால் சர்க்கரை கிராமலால பொருட்கள் முழுவதும் உங்களுக்கு. இது ரொம்ப முறுக்கு. ஸோ இப்படி ஒரு புரிச்ச அதிரடி திரைப்படத்துக்காக இதை எடுத்துக்கொண்டு திரையரங்குக்கு போக முடியுமா என்று விரும்புகிறேன்.
ஜாம்பி சத்தங்கள்.
ஆனால் திரைப்படம் இல்லாமல் இருந்தாலும் உங்களிடம் ஒரு வேலை இருக்கிறது. அனைத்து பொருட்களையும் சமாளிக்க.
மியாம் மியாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இன்னும் இன்னும் விரும்புகிறேன். இன்னொரு பட்டனை அழுத்துவோம்.
ஓ, இப்ப எதை கொண்டிருக்கிறோம்? வாவ், ஒரு பெரிய தொகுப்பு கப்பு கேக்குகள்.
பல்நிற
ஸ்கிட்டில்ஸ். பாய் சிங்கர்ஸ் இருந்து அகற்றாதா? இல்லையெனில் அது மோசமாக இருக்கும். ஒப்புக்கொள்கிறேன்.
ப-
பார்ப்போம். First, marshmallow. இவை சுவையானவ. ஜில்லியன், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இப்போது நாங்கள் அனைவரும் உன் இடத்தில் இருக்க விரும்புகிறோம். எனவே அனுபவிக்க.
ஆஹா, எவ்வளவு ருசியாக இருக்கிறது. நான் இதை நாள் முழுவதும் சாப்பிட தயார். ஏய் ஜில்லியன், நான் இப்போது பொத்தானை அழுத்தலாமா? நீ ஏற்கனவே நிறைய இனிப்புகள் பெற்றுவிட்டாய். சரி, பச்சை பொத்தானை அழுத்து. டி ஹூம், என்ன என்னிடம் இருக்கிறது?
நான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம் நான்சி. ஆனால்
ஆஸ்கோமா ஒப்பாத்தேரி. ஆமா.
ஓ, என்ன வாசனை!
என்ன நடக்கிறது? என்ன நடக்கிறது?
ஆனால் இது ஃபிட்னஸ் சென்ட்ரலாக இருக்கலாம்.
ஃபாரஸ்டுக்கும் விதிவிலக்கு பெற்ற விருப்பங்கள் உள்ளன.
நன்றி.
யாருக்கோ உப்பு பிடிக்கும். ஆம், நீ திருப்தி அடையவில்லை என்பது தோன்றுகிறது. என்ன செய்ய முடியும்? நமது சவாலின் விதிகள் இந்நிலையே. எதையும் பெறலாம்.
ஜில்லியன், நீ எனக்கு பொய் சொன்னாய். அதற்காக உன் உளவு கணுக்காவிகளை பிடுங்கி விடுவேன். அவர் அவற்றை பார்த்ததென்பதுதான் ஆச்சரியம். வாவ், இடமெல்லாம் இறை குறிப்புகள் இருக்கின்றன. நான் வெளி செய்யும் ஒன்றை அழுத்துவேன். நான் இறுதியாக வீடு செல்வேன். ஏனென்று என்ன நடந்தது? என் கூண்டு ஒளிர்கிறது. உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டியது.
ஜில்லி, உன் முறை. ஒரு பொத்தானை தேர்ந்தெடு, ஆனால் குறிகாட்டுகள் இல்லாமல்.
நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஓ ஆம், எங்களின் பிடித்த நுடல்லா மிகவும் இனிமையாக. சாக்லேட் வாட்டர்ஃபால்ஸ் ஓரானத்தை விட இன்னும் எது சிறந்தது? இந்த செறிந்த மெலிதான பாஸ்ட் எந்த அளவுக்கு மென்மையான மார்ஷ்மல்லோக்களுடனும் நன்றாக போகும்.
ஓ ஓ my God.
ஆமாம் ஜிலியன், நீங்கள் ஏற்கனவே மிகச் சிறந்த இனிப்புகளை எல்லாம் பெற்றுவிட்டீர்கள். ஆமாம், அதை பாருங்கள். வாவ், அது ஒரு சாக்லேட் குளியல்.
சீலனாவுக்கு மீண்டும் அதிர்ஷ்டம்.
நான்சி உன்னை காத்துண்டிருந்தாள். ஓ இனிமை.
ருசிகள் உள்ளன வழி அழிதலாய் நல்லவை அல்ல.
நீங்கள் முயற்சி செய்யாமல் ஒருபோதும் அறிய முடியாது.
வாங்க நான்சி.
மிட்டாய்.
அப்படியா? எப்படி இருக்குது? வாவ், இது my அதிகரியமானது.
காண்டி, நான்சி, நீ எங்க இருக்கிறாய்? ஹே, திடீர்த்தோடு சென்று விட்டாயா? எனக்கு எதுவும் சொல்லலையா?
ஏய்,
அது தோழியா?
நீ எங்கு மறைந்து கொண்டிருக்கிறாய்? இல்லை,
யாரும் என்னை பார்க்கவில்லை, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
எனது மூக்கு. ஆ, நான்சி வீடு. நான் உன்னை இப்போது பிடிக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்? சரி, வெளியே வா.
அது என்ன? அதுதான் திறவுகோல். ஆம், நான் இறுதியாக விடுதலையாகி உள்ளேன். இப்போது ஜில்லியன். வாங்க வாங்க, இங்கிருந்து வெளியே போய்விடலாம். பதிவு ஐயர்கள் துட்ட காமெடி.
பெரியவனுக்கு அனைவருக்கும் நாங்கள் அதை இறுதியாக ஒரு சவாலில் இறங்கி இருக்கிறோம். எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நீங்கள் இவ்வளவு அமைதியாக இருங்கள். நான் இன்னொரு முறை பெறினால் எனக்கு பல வாங்க கிடைத்துவிடும். அலெக்ஸ், உன் அதிர்ஷ்டம் இல்லை.
லா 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 லா.
பெர்னடீன், எங்க உங்களுடைய எனக்கு வாயிலுக்கு ஃபோன் முதல்ல எடுக்க முடியுமா? நான் முதல்ல உன்னை சாப்பிடுவேன். அப்பா பப்பாவை நான் விரும்புறேன், குறிப்பா பபிள் கம் சுவை. ஏய், என்ன பண்ற?
அற்புதம்.
துப்பாக்கி உன்னிடம். நானே அனைத்து குப்பைகளையும் எடுத்து தூக்க வேண்டும்.
ஒரு பபல்வம் உங்களுக்கு இல்லை. கவலையாக வேண்டாம், நான் சத்தியமாக சொல்கிறேன்.
நீங்கள் வல்லுநராக இருக்கலாம்.
நான் ஊதப்போகும் பபலை பாருங்கள்.
நன்றி.
இப்போது பீங்கான் விளையாடலாமே. உதவினால்.
வாவ், அது ரொம்ப குழு. அலெக்ஸ், நீ செம்மாக பண்ற இருக்க. ஆனா இப்போ நான் பேசுவது, முதலில் நான் ரப்பர்ஸை போடுறேன். என் மனசு சொல்றது ஒரு ட்ரிகர் கண்டிப்பா உதவும்னு. பரீட்சையை நீ கொஞ்சம் என்ன நேரம். உதடு காது கெட்டியாகவும் செயல்படுத்தப்பட்டது.
பிரபலாக சந்திப்போம்.
இருக்கிறதை பாருங்கள், பெரும் பெரிய குமிழி.
நான் அவளை உள்ளே விட மாட்டேன். உலக அதற்கு மேல் என்னிட கிடைக்கும்.
இல்ல, நீ என்ன பண்ணாய்? ஓ my God, என் கனவுகளையே உடைத்திருந்தது. அவள் என் புருவங்களையும் பறித்து போய்விட்டாள். இப்போது எப்படி வாழ்வேன்?
அதை செய்து தொடருங்கள்.
யோ, சரி, நான் கொஞ்சம் பீதி அடைந்திருக்கிறேன். பரவாயில்லை பெல்லா, நின்ன வெண்ணி பரிசோதிக்க நேரம். கடைசியாக பிங்கோ, அதிரடியாக அவ பிளாஸ்டிக்குகளை விடுங்க. நான் ஒரு சிறப்பு இயந்திரத்தை தயார் செய்தேன். அதை கொடு.
அதற்கான முக்கியமான வழி. ஓ,
நாம் அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக உண்ணலாம். ஒரு பொம்மங்களின் அழகு குமிழிகளை பார்க்க தயாரா?
அதுதான் என்ன?
நிறுத்து, இது மிகவும் பெரியது.
நாம் என்ன செய்ய வேண்டும்?
tutorial.
அவளை மண்ணில் இறக்க எப்படி?
பிங்கோ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டு. நாம் பலூனை கமாந்தி கொண்டு பீக்கணும். அலெக்ஸ், சுடு. ஏன் நான் இல்லை என்றால் மெல்லோ விண்வெளிக்கு பறந்துடுவான்.
எனக்கு தெரியவில்லை.
நீங்கள் சரிதான். எல்லாவற்றையும் நான் தான் செய்ய வேண்டும்.
அதையே
நல்ல வேலை சொன்னீங்க. நீங்க சிக்கல்ல உள்ளீர்கள்.
தபரவீரோட மனுஷர்கள், உங்களை பார்க்கும்போது எனக்கு உண்மையில் மகிழ்ச்சி.
அச்சச்சோ,
எனக்கு தெரியவில்லை.
என்னிடம் ஒரு தொங்கை உள்ளது.
போட்டுகள் மற்றும் அதிலிருந்து நாம் மதிப்பீடு செய்கிறோம்.
கடந்து விட்டது, இருந்துதான் இருக்கிறது. என் குவியலை பாருங்கள், எனது ருசிக்கிறதே.
ஒம்
மிலா, நீ முதலில் சாப்பிடு. ஹூரே, எனக்கு மாதுளை பழம் மிகவும் பிடிக்கும். இதன் உள்ளே உள்ள தானியங்கள் எப்படி சுவையாக இருக்கின்றன என்பதை கவனித்தீர்களா? உண்மையில் இதை சாப்பிட பெறுவது சுலபம் இல்லை. ஆனால் இந்த சிறிய சுவையை சுவைக்க எனக்கு என்னுடைய பெரிய தோல்விகள் எப்போதும் இருக்கின்றன.
அவர் அப்படி தோன்றுகிறாரா?
வசதியா பேங்கிங் உங்களுடைய காலணிகளை ஊதாக வேண்டாம். நான் ஒரு பிளேடில் சேனலை திருப்பி அவற்றை அவற்றையெல்லாம் ஒரே முறை சாப்பிட்டால் அது
நான் கேட்கிறேனில்.
சரியா ஒரு நூறு கிரில்ஸ் அதுவும் சூசதா இருக்கும். இதனால நான் முன்பு இருந்ததை விட நூறு மடங்கு சுவையானவனாக இருப்பேன். நான் அந்த ஒரு கிரில் மட்டுமே இருந்த போதும் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
அதிகரிக்கிறது.
அலெக்ஸ், இல்ல, இது உன் முறை. முதலில் சீப்பான ஒன்றிற்கு செல்வோம்.
ஆஹா, வாங்க.
மாதுளை வெட்டுவது மிகவும் எளிது. ஆனால் அதை கிழிக்கும் போது எவ்வளவு கொடூரம்! அலெக்ஸ் இப்போது ஒரு பைத்தியக்காரனாகவே தெரிகிறார். பைத்தியம் பிடித்தவர் ஆகுவது ருசிக்க கூடியது அல்ல. ஆனால் ஒரு மாதுளை பழம் சாப்பிடுவது உண்மையிலேயே அற்புதம்.
ஓ,
அலெக்ஸ் தன் புத்தி கேட்பை இழந்துவிட்டான். நான் எதுவும் நீங்கள் அறிந்தேற்போல் சுற்றியே இருப்பதுதான்.
நாம் அந்த படம் பார்க்கவே இல்லை, அதனால நான் பெற்றுக்கொள்ளலாம்.
அதுவே அனைத்தும். அவர்கள் உண்டு கொள்ளவும் தயாராக உள்ளனர். எனவே நீங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். உண்மையில் இது பைல் என்பது காலமானது. மெல்லா, எனக்கு என் ரொம்ப நேர பழிய மட்டும் சாப்பிடுவது
சூப்பர்.
என்னவென்றால் ஜாம் பண்ணுவோம்.
சலிப்பாக இருக்கும். அவற்றால ருசியான ஜூஸ் செய்யலாம், அது வேலையாக இருக்கும். பாரு, என்கிட்ட ஜூஸிங் மெஷின் இருக்கே.
அது பெரிய இயந்திரம்.
Our free Parsari in their yard were commercial can corn the go there is and corn the juice. அவனை பாரு, அவன் என்னை அதை குடிக்க வலியுறுத்துகிறான்.
அது சுவையாக இருந்ததா? நீங்கள் இதை பூண்டு பார்க்கிறீர்களா?
மிக நல்லது.
அப்படியே இருங்கள். நான் ஒன் வகையான மலம்தான் செய்தேன்.
Oh my Lord. உனக்கு தெரிஞ்சுதான் எனக்கு எவ்வளவு கேக் மற்றும் பால் இருக்கு? ஆம் பாரு, எனக்கு ஒரு முழு ஜாடி கேக் இருக்கு. Jolly's Marcel and three story and phrase and name it's one எடுக்கலாம்.
சாக்லேட் எப்போதும் ருசியாக இருக்கும்.
மற்றும் சாப்பிட்ட பிறகு அடிக்கடி வயிறு சுருங்குகிறது. என் அனைத்து கோக்டீன்களை ஒரே நேரத்தில் குடிக்க ஒரு அற்புதமான யோசனையை கண்டுபிடித்தேன். அவற்றை திறக்க வேண்டும். அதற்கு பிறகு சமீபத்தில் செய்யப்பட்ட பொருட்களுடன் சிறப்பு வளைவு குழாய் வேண்டும்.
அது நல்ல யோசனை.
அதுவே மிகவும் சுவையானது. ஏய், யாரோ வெளியே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என நினைக்கிறேன்.
உங்களுக்கு உங்கள் பணம் தரையிலே உள்ளது.
Exactly, this என்ன?
ஒரு முட்டாள்.
ஆகவே நான் இதை வேண்டிட்டு கயிற்சி எப்படி சென்றடைய வேண்டும் என்று தெரிந்தால் மட்டுமே அப்போ அது எல்லா கோக்கேன்களையும் நான் குடிக்க முடியும் என்று உறைஞ்சுகிறேன்.
இப்பி நாங்கள் உங்களை நம்புறோம்.
அந்த பிள்ளை குழு எங்களை நோக்கி குப்பை எறிந்தது.
சாரிதான், கியாதியில் இருக்கிறேன். கியாதி முகத்துல மோதுறது வலிக்குது.
நீங்க என்ன பண்றீங்க?
கண்டிப்பாக என் கட்டுப்பாட்டுக்கு இது ஆனா முடியல.
பெல்லா, உனக்கு என்ன ஆச்சு? உன் வயிற்றை பாத்தியா?
இது நாம் தான் அதன் மஞ்சள் சாப்பிடறதுக்கு தேவையில்லை.
அதை செய்.
மேலா கைப்பதா கூறுகிறாள்.
மில்லா, இதெல்லாம் கோக் கோசமே.
ஆ, நான் என்ன விதையும் வேண்டாம். ஆனால் முடியாம்.